தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 17வது அதிகாரம் அழுக்காறாமை 166வது குறள். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும். இந்த குறளின் விளக்கம்: இன்னொருவன் பிறருக்கு கொடுப்பதை பார்த்து பொறாமைப்படுகின்றவனின் குடும்பம் உடுக்க உடையும் உண்ண உணவும் இல்லாமல் கெடும். அதாவது பிறர் இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு உதவி செய்கிறத பார்த்து நாம் பொறாமைப்பட்டோம் அப்படின்னா நமக்கு உண்றதுக்கு உணவும் உடுத்த உடையும் இல்லாமல் போயிடுவோமா, நமக்கு கிடைக்காம போயிடுமா. அதே மாதிரி இந்த மாதிரி பிறருக்கு கொடுக்கறத பார்த்து பொறாமைப்படுற நமக்கு ஆடை இல்லாமல் போகிறதோடையும் உணவு இல்லாமல் போகிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட சுற்றத்தாருக்கும் இந்த நிலைமை ஏற்படுமா. அதனால் அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமைங்கிற எண்ணத்துக்குள்ளே வரவே கூடாதான். அடுத்தவங்களுக்கு இன்னொருத்தர் உதவி செய்கிறத பார்த்து அந்த பொருள் கொடுக்கறத பார்த்தும் நாம் பொறாமைப்படக்கூடாதான். அப்படி பொறாமைப்பட்டால் நமக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாத ஒரு நிலை நம்ம வாழ்க்கையில் வருமா. பிறருக்கு உதவியாக கொடுக்கப்படும் பொருளை கண்டு பொறாமைப்படுகின்றவனுடைய சுற்றம் உடையும் உணவும் இல்லாமல் கெடும். அதாவது அவனோட சுற்றத்தாருக்குமே கூட உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாத அளவுக்கு அவனோட வாழ்க்கை கெடுமா, அவர்களோட எல்லாரோட வாழ்க்கையுமே கெடுமா. பிறருக்கு கொடுப்பதை கண்டு பொறாமைப்படுகின்றவனின் குடும்பம் உடுக்கவும் உண்ணவும் இல்லாமல் அலையும். உதவியாக ஒருவருக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனை சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும். பொறாமை அவரை மட்டும் பாதிக்காதான், அவரை சார்ந்திருக்கவர்களையும் பாதித்து மிகப்பெரிய கெடுதலை செய்யுமா.